விழுப்புரம் மாவட்டம் வானூர் ஒன்றியத்தில் அமைந்துள்ள இரும்பை மாகாளத்தின் சற்றே தொலைவில் உள்ளதுதான் கோட்டைக்கரை கிராமம். அங்கு அழகான ஆலமரத்து அங்காள பரமேஸ்வரி திருத்தலம் உள்ளது. அக்கிராம பெண்கள் அனைவரும் ஒன்று திரண்டு சமத்துவ பொங்கல் விழாவை இந்து திருவிழாவாக படுவிமர்சையாக கொண்டாடினர். விழாவினில் டாக்டர் ராதிகா, சக்சஸ் கிராம பெண்கள் கூட்டமைப்பு தமிழ்நாடு மற்றும் தொழிலதிபர்கள் மனோகர், டாக்டர் நரேஷ்ராம் அவர்கள் விழாவினில் கலந்து கொண்டனர்.
ஓம் குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குரு. ஓம் சக்தி பராசக்தி ஆதி பராசக்தி அங்காள பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி லோகேஸ்வரி லோக பஞ்சாட்சரி அம்மா தாயி மக்களை காக்கும் மகேஸ்வரி. அதாவது கோட்டக்கரை ஆலமரத்து அங்காள பரமேஸ்வரி ஆலயம் இது. இது பாரம்பரியமான பழைய காலத்து ரொம்ப ஒரு அறுபது ஆண்டுகள் தொண்டு தொடர்ந்து வழிபட்டு வந்த இந்த ஆலயம். இது அப்பா காலத்திலிருந்து நாங்கள் வழிபட்டு வரோம். அப்பா பேர் வந்து ஸ்ரீ வரதன் சித்தர். அவர் வழி வந்த வெங்கடேஸ்வரன் சுவாமிகள் என் பேர். அப்பா ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்பு அது இருக்காங்க அப்பா. அவங்க சித்தர்கள் வழிபாடுல இருந்தாங்க. அவங்க இயற்கை எழுதிட்டாங்க. இயற்கை எழுதிய பிறகு ஆலய வழிபாடை நான் வந்து மீண்டும் வந்து பின்பற்றி நான் வழிநடத்தி வரேன். இப்போ இந்த ஆலயத்தினுடைய விழா என்னன்னா, இந்துக்களுடைய பாரம்பரியமான தை பொங்கல் விழாவை வந்து இங்க ஒவ்வொரு வருடமும் நம்ம நம்ம ஆலயத்துல நம்ம கோட்டக்கரை, இரும்பை, திருச்சிற்றம்பலம் போன்ற கிராமங்களிலிருந்து எல்லா பெண்களும் வந்து இந்த பொங்கலை வச்சு மகிழ்வாங்க. அம்மனுக்கு படையல் போட்டு அபிஷேக ஆராதனைகள் செய்து மக்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாதுன்னு சொல்லி முதல் முதலாக தை மாதத்துல இந்த விழாவை எடுத்து மக்கள் எந்த ஒரு குறையும் வரக்கூடாதுன்னு ஒரு வேண்டுதல் வச்சு செல்வாங்க. அம்மா வந்து அது மாதிரியே மக்களை காத்து ரட்சிப்பதில் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்தவங்க. இந்த திருத்தலத்துல வியாபார தடைகள், வருகின்ற பக்தர்களுக்கு மனசுல இருக்கிற எல்லா விதமான குறைகளையுமே தீர்த்து வைப்பதில் அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அருள்பாலிப்பாங்க. இங்க வர வரவங்களுக்கு நம்ம குறைகளை கேட்டு அதுக்கு தக்கவாறு வந்து பரிகாரங்களை பண்ணி அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விடுதலை கொடுத்து அனுப்புறதுல இந்த ஆலயத்தினுடைய சிறப்பே வந்து பரிகாரம் பண்றது. மெயினாக பரிகாரம், அதாவது வியாபாரத்துல தடைகள், ஒரு திருமண தடைகள், ஒரு ஏதோ ஒரு ம எனக்கு வந்து மனசு குழப்பமா இருக்கு, கணவன் மனைவிக்கிடையே வந்து குழப்பமா இருக்கு, ஒன்று சேர முடியல, எனக்கும் மனைவிக்கும் ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு, அது எதனாலன்னு எனக்கு தெரியல, வியாபாரத்துல தடை, விவசாயத்துல தடை, மற்ற மற்ற வாகனம் வச்சிருக்கிறேன், வாகனம் வியாபாரமே அது வாகனம் சரியா ரன் ஆகல, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொன்னாங்கன்னா அந்த சொல்ற பக்தருடைய மன குறைகளை நம்ம ஆராய்ந்தறிந்து அதுக்கு என்ன தக்கிய பரிகாரங்களை பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பரிகாரம் பண்ணி அவங்கள வந்து விடுதலை பண்ணி கிளியர் பண்ணி இது அதை நம்ம அனுப்பி வைக்கும்போது அந்த பரிகாரம் பண்ற அந்த பக்தர்கள் வந்து மீண்டும் வந்து சொல்லும் பொழுது என்னன்னா, சுவாமி நான் இப்போ நல்லா இருக்கிறேன், இப்போ என் வண்டி நல்லா ஓடுது, என் கடையில நல்லா வியாபாரம் நடக்குது, என் மகளுக்கு திருமணம் ஆயிடுச்சு, என் மகனுக்கு திருமணம் ஆயிடுச்சு, இப்போ இருந்த மனநிலை எனக்கு ஒரு மாதிரி குழப்பமா இருந்தேன், அதெல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அறக்கட்டளையில இன்னமும் நம்ம ஆலயத்தை அதெல்லாம் போயிட்டு பதிவுலாம் பண்ணலை. என்ன இருந்தாலும் சர்வதேச நகரம் என்று சொல்லக்கூடிய ஆரோவில் வந்து நம்ம பக்கத்துலேயே இருக்குது. அங்கே வந்து சோசியல் ஒர்க் நிறைய பண்ணி கொடுக்குறாங்க. கிராமங்களில் வந்து இரவு பாடசாலை, பிள்ளைகளுக்கு வந்து ஊக்கக்கல்வி அந்த மாதிரிலாம் பண்ணி தராங்க. அந்த வகையில் நம்ம ஆலயங்களுக்கும் நிறைய உதவி செய்கிறாங்க. ஆனால் இந்த ஆலயத்துக்கு இது வரைக்கும் எந்த உதவியும் இல்லை. அது மாதிரி செய்தால் நல்லா இருக்குமே அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கை. மற்றும் இந்த ஆலயத்துக்கு எந்த நிதி உதவியும் அரசாங்கம் மூலமாக எந்த ஒரு நலத்திட்டங்களும் கிடையாது. அதாவது இது இந்த ஆலயத்துக்கு அரசாங்கம் மூலமாகவோ இல்லை இது இந்த ஆலய இந்த அறக்கட்டளை இருக்குங்க இல்லைங்களா, அதுல இருந்தோ எதுவுமே நமக்கு கிடைக்கல. அதுதான் அப்படி இருக்கிறதுனால தான் இந்த ஆலயத்தை நான் பெரிதும் வந்து எந்த ஒரு சிறப்பும் பண்ண முடியல. ஆலயத்தினுடைய அந்த பணிகளை திருப்பணிகளை நான் ஆரம்பிக்க முடியல. வர வருகின்ற பக்தர்கள் போ கொடுக்கின்ற அந்த காணிக்கை வச்சு இவங்களுக்கு பூஜைகளை பண்றேன். ஒவ்வொரு நாட்களிலும் இவங்களுக்கு சிறப்பு பூஜைகள், அன்னதானங்கள், சின்ன சின்ன விஷயங்களை எல்லாத்தையுமே நான் வந்து பக்தர்களுக்கு ஒரு நிறைவாக பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து அப்படிதான் நடந்துட்டு இருக்குது. எந்த ஒரு அரசாங்கத்தினுடைய உதவியும் இது வரைக்கும் கிடைக்கல.